மதுரை மேற்கு வட்டம் வடபழஞ்சி ஊராட்சியில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் 22 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா 100க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது மதுரை மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துணை ஆட்சியர் உட்பட பலர் உடனிருந்தனர்.
அனைத்து பெற்றோர்களும் இங்க இருக்கிற அனைவரும் உங்களுடைய பிள்ளைகளை தயவு செய்து படிக்க வைங்க. யாரையும் படிக்க வைக்காம விட்டுறாதீங்க. படிப்பு மட்டுமே நமக்கு உலகில் மிகப்பெரிய சொத்து. அது வந்து படிப்புன்ற அந்த சொத்து நமக்கு வந்துருச்சுன்னா மிச்சம் எல்லா செல்வங்களும் நம்மளை தேடி வந்துடும். இது உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. நான் இருந்தாலும் ஒரு முறை உங்களுக்கு இதை படிப்போட முக்கியத்துவத்தை உங்களுக்கு தெரிவிக்கணும்னு நினைச்சேன். உங்க எல்லாருக்கும் அதை நினைவூட்டணும்னு நினைச்சேன். பிள்ளைங்க வந்து படிக்க மாட்டேன்னு சொன்னா கூட தயவு செய்து அந்த பிள்ளைங்களை ஊக்கப்படுத்தி அவர்களை தொடர்ந்து படிக்க வைங்க. 10ஆம் கிளாஸ் படிச்சு முடிச்சாங்கன்னா ஏதாவது தொழில் கல்விக்கு படிக்க வைக்கலாம். அவர்களுக்கு பாடம் தான் படிக்க முடியல அப்படின்னா தொழில் கல்வியா போய் அதை படிச்சு அவங்க ஒரு தொழில் செய்து நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை பெற முடியும்ன்றதை உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.